Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. அதோடு சேர்த்து இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்குங்க. அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு குடும்பம் சுபிக்ஷம் அடையணும் அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு குலதெய்வ வழிபாடு மட்டும்தாங்க ஒரே வழி. ஆனால் ஒரு சில குடும்பங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு வருவாங்க. இவங்களாகவே ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக நினச்சிட்டு வழிபாடும் செய்வாங்க. அந்த தெய்வத்தை இவங்க இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர்த்து எந்த நாளும் நம்முடைய இஷ்ட தெய்வம் வந்து குலதெய்வமாக மாறாதுங்க. சரி, நீங்கள் செய்யும் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு உங்கள் குலதெய்வம் எது அப்படின்றத காட்டி கொடுக்குங்க. அதற்கான ஒரு சூட்சும ஆன்மீக சார்ந்த தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று நாம் பார்க்க போவது பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. நம்முடைய சேனலில் வந்து எளிமையான ஆன்மீக தகவல் தான் இது. வந்து நிறைய பேரால் செய்யப்பட்டு பலன் கண்ட ஆன்மீக தகவலை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக சொல்லப்படுவது இந்த பூச நட்சத்திரம் தாங்க. மாதந்தோறும் இந்த பூச நட்சத்திரம் வரும் இல்லைங்களா, அந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு மனமுருகி நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. எங்களுடைய குலதெய்வம் எது என்ன தெரியல, உன்னை இஷ்ட தெய்வமாகவும் எங்களுடைய குலதெய்வமாகவும் நினச்சி வழிபாடு செய்கிறோம். நீயே எங்களுக்கு குலதெய்வத்தை எங்கள் குடும்பத்திற்கு காட்டி கொடுத்து விடு அப்படின்னு உங்களுடைய வேண்டுதலை வைங்க. அப்படி உங்களுடைய வேண்டுதல் வைக்கும்போது உங்கள் இஷ்ட தெய்வம் தான் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போகுங்க. பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஒருத்தங்க கடவுள்கிட்ட சென்று எந்த வரங்களை கேட்டாலும் அந்த வரத்தை இறைவன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் கேட்ட வரத்தை அந்த இறைவன் நிச்சயமாக கொடுத்து தான் ஆகணுங்க. அதற்கான சக்தி இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டு அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. ஒருவேளை நீங்கள் இஷ்ட தெய்வமாக யாரையுமே வழிபடலை அப்படின்னா உங்களுடைய குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக கருப்பசாமியை நினச்சிக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. பூச நட்சத்திரத்தில் கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. என்னுடைய குலதெய்வம் எது அப்படின்னு எனக்கு தெரியல, கருப்பசாமியே நீ தான் அதை காட்டி கொடுக்கணும் அப்படின்னு மனசார அவர்கிட்ட கேளுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு இதே வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா ஒரு சில மாதங்களில் உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுங்க. உங்கள் ஊர்க்காரங்க அப்படி இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க இல்லை யாரோ ஒருத்தரோட மூலம் அந்த குலதெய்வத்தை இந்த இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
இதே போல் இந்த பூச நட்சத்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 அற்புதமான பலனை தருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஜீவ சமாதி இருந்தால் பூச நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபாடு செய்கிற பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இறைவனுடைய பாதங்களில் முக்தி கிடைத்திடுங்க. பூச நட்சத்திரத்தை பற்றி மேலே சொன்ன வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளுங்க. கரடு முரடான உங்கள் வாழ்க்கை, கஷ்டத்தை கொடுக்கும் உங்கள் வாழ்க்கை, கசப்பான அனுபவத்தை கொடுத்திருக்கும் உங்கள் வாழ்க்கை உடனே இனிமையானதாக மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இந்த பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து இந்த வழிபாடு தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ இல்லை உங்கள் குல தெய்வம், உங்கள் குலதெய்வம் தெரிஞ்சால் உங்கள் குலதெய்வம், குலதெய்வம் தெரியலனா இந்த வழிபாட்டு மூலமாக நீங்கள் குலதெய்வத்தையும் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குலதெய்வம் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். ஏன்னா குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட அருளாசி இல்லை அப்படின்னா எந்த தெய்வங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மேலே படாதுங்க. அதனால் தயவு செஞ்சு குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சால் அந்த வழிபாட்டை முறையாக பின்பற்றுங்க. தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறை மூலம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அதனோட வழிபாட்டு முறைகளை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye.